இந்த ரேஷன் கடை கட்டி ஒரு வருஷம் ஆகுது. எங்களுக்கு அவசியம் ரேஷன் கடை திறக்கணும். அப்படி நீங்கள் திறக்கலைன்னா நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம்.
மேலகபிஸ்தலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு ஒரு ஆண்டுக்கும் மேலாக திறக்கப்படாமல் உள்ள ரேஷன் கடையை திறக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தை அடுத்த மேலகபிஸ்தலம் வெள்ளாளத் தெருவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பயன்படும் வகையில் புதிய பொது விநியோக கட்டிடம் பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு இதுவரை திறக்கப்படாமல் உள்ளது. அதனால் அப்பகுதி மக்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கி வருவதால் வெயில் காலங்களில் மயக்கம் ஏற்படுவதாகவும் பொருட்களை தூக்கி செல்ல முடியவில்லை எனவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். மக்களுக்கான ஆட்சி மக்களுக்கான ஆட்சி எனக் கூறும் தமிழக அரசு ஓராண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட பொது விநியோக கட்டிடத்தை திறக்காமல் காலம் தாழ்த்துவது ஏன் எனவும் அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் கட்டப்பட்ட புதிய கட்டிடம் விரிசல் அடைந்து பழுதடைந்து வருவதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக பார்வையிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா மேலக்கபிஸ்தலம் வெள்ளாளத்தெரு ஒன்றாவது வார்டிலிருந்து நான் உங்களுக்கு செய்தி தெரிவிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு மைல் தூரம் போய் ரேஷன் வாங்க வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த ரேஷன் கடை கட்டி ஒரு வருஷம் ஆகுது. தயவு செஞ்சு இந்த ரேஷன் கடையை திறக்குமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு அவசியம் ரேஷன் கடை திறக்கணும். அப்படி நீங்கள் திறக்கலைன்னா நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம்.